ஐய்யப்பன்
எங்கதான் இருக்கு குரு. உட்காரு, உட்காரு, தாராளமா.
வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்துள்ளார்கள்.
அதெல்லாம் எடுங்க, அதெல்லாம் எடுங்க. பாருங்க, அங்கெல்லாம் ஃப்ரீயா பின்னாடி இடங்குது பாருங்க. அம்மா, ஃப்ரீயா பின்னாடி இடங்குது பாருங்க, சொல்லுங்க. விளக்கு பூஜை பண்ணாதவங்க பின்னாடி தள்ளுங்க. விளக்கு பூஜை பண்ணவங்க வழி விடுங்க தயவு செஞ்சு.
பலர் சபரிமலைக்கு செல்கிறார்கள்.
அந்த கடைசி வரைக்கும் உட்காரலாம் விளக்கு பூஜைக்கு. இந்த ஹால் ஃபுல்லா
முதல் முறையாக செல்பவர்கள் அந்த குருசாமி அவர்கள் எல்லாம் செய்வார்.
ஒரு வாழை இலை போட்டு ஒரு புஷ்பத்தை கொண்டு வச்சு அர்ச்சனை பண்ற அளவுக்கு கேப் விட்டு உட்காருங்க. இங்க கிளம்பி அப்புறம் முன்னாடி தள்ளி வரலாம்.
அவருடைய தலைமையில்தான் இந்த பக்தர்கள் எல்லாம் சபரிமலைக்கு செல்வார்கள்.
குரு.
அந்த நிகழ்ச்சி தான் அங்கே நடக்கிறது. இந்த சபரிமலை கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு மலை. அதற்கு ரெண்டு பாதை வழியாக செல்ல முடியும். அந்த காட்டு பாதை வழியாக செல்லலாம். அந்த பம்பா நதியை கடந்து அவர்கள் அந்த சபரிமலையை சென்றடையலாம். 18 படி இருக்கும். அது மேல் ஏறி அந்த ஐயப்பனை தரிசித்துவிட்டு பின்புறமாக இறங்குவார்கள். இந்த ஐயப்பனுடைய வரலாறை நீங்கள் படித்தால், கேட்டால் அது உங்களுக்கு தவறாகப்படும். நான் பல காணொளிகள் அதை பற்றி செய்துள்ளேன். இருந்தாலும் மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை அப்படித்தான். இது யார் இந்த சபரிமலைக்கு செல்கிறார்கள் என்றால் பெரும்பாலும் தமிழர்கள்தான். தமிழர்கள் ஆந்திராவில் இருப்பவர்கள் அல்லது கர்நாடகா மாநிலத்தில் இருப்பவர்கள் தான் செல்கிறார்கள். ஆனால் கேரளாவில் இருப்பவர்கள் யாரும் போவதில்லை என்பதுதான் முக்கியம். ஸோ அதனால் எனக்கு கூட போயிட்டு வரலான்னு ஒரு எண்ணம் இருந்தது. எதுக்குன்னா, அவன் அந்த பாதை வழியாக நடந்து போகலாம், எப்படி திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வருகிறோமே அது போல செய்யலாம் என்பது ஒரு எண்ணம் இருந்தது. பார்க்கலாம். நிச்சயமாக பக்தி கிடையாது. நான் ஒரு நாத்திகன். எல்லா மதத்தையும் எல்லா கடவுளையும் நான் விமர்சிப்பவன். ஆனால் புத்த மதத்தையும் சமணத்தையும் நான் விமர்சனம் செய்ய மாட்டேன். காரணம், அதனுடைய கொள்கைகள் மிக முக்கியமான கொள்கைகள். அதனால்தான்.